ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா அந்த அமைச்சரோட தவறான விஷயங்கள் சம்மந்தப்பட்ட பென்ட்ரைவ் வந்து நம்ம இந்திராணிக்கிட்ட இருக்கு இல்லையா? அதனால் அமைச்சர் வந்து எப்படியாச்சும் இந்திராணிக்கிட்ட இருக்கிற பென்ட்ரைவை எடுக்கணுங்கிற மாதிரி முயற்சி பண்ணி ஒருத்தனை வந்து நம்ம இந்திராணி வீட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம இந்திராணி வீட்டுக்கு வராமல் நேராக அந்த ஆள் என்ன பண்ணுறான்னா நம்ம பாவையோட அப்பாவுக்கிட்ட போகிறான். இங்கே பாரு, உன் பொண்டாட்டிக்கிட்ட அமைச்சர் சம்மந்தப்பட்ட அந்த பென்ட்ரைவ் இருக்குது, அது எனக்கு உடனடியாக வேணும். ஒருவேளை அந்த பென்ட்ரைவ் வந்து கிடைக்கலன்னு வச்சுக்கோ, உன் குடும்பத்தையே தரமட்டம் ஆக்கிடுவோம். முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோ, அந்த பென்ட்ரைவை எடுத்து தர வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து மிரட்டிட்டு போனதும் இந்த பக்கம் செழியனுக்கு என்ன பண்ணுறேன்னு புரியாமல் மிகப்பெரிய குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதே டைம் பார்த்தோம்னா நம்ம இந்திராணி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணி இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. நிறைய பலூன் எல்லாம் கட்டி டெக்கரேஷன்லாம் வந்து பலமாக பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ரித்திகாவும் அவங்க அத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாருங்க அத்தை, எப்படியாச்சும் இந்திராணிக்கிட்ட இருக்கிற பென்ட்ரைவை நாம எடுத்தே ஆகணும், அதுதான் நமக்கு இப்போ சிறந்த வழி அப்படின்னு போதும். சரி வா போகலாம் அப்படின்னுட்டு எல்லாரும் ஃபங்க்ஷனில் பிஸியாக இருக்காங்க தானே. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரித்திகாவும் அவங்க அத்தை என்ன பண்ணுறாங்கன்னா நேராக இந்திராணி ரூமுக்கு வந்து அவங்க கபோர்ட்டில் இருக்கிற அந்த பென்ட்ரைவை வந்து எடுத்துடுறாங்க. அத்தை பென்ட்ரைவ் கிடைச்சிருச்சு அப்படின்னுட்டு உடனே அந்த பென்ட்ரைவை எடுத்துட்டு இவங்க வேற ஒரு பென்ட்ரைவ் அதே மாதிரி டிசைனில் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த பென்ட்ரைவை நம்ம இந்திராணியோட கபோர்ட்டுக்குள்ளே வச்சுட்டு நேராக அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த பென்ட்ரைவை எப்படியாச்சும் எடுத்தே ஆகணும், அது நம்ம கைக்கு வந்தால் தான் சரியாக இருக்கும்ங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் வர்மாவும் பென்ட்ரைவை அட்டே போடுறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம இந்திராணி வீட்டுக்கு ஒரு கொரியர் பார்சல் வருது. அதுக்குள்ள வர்மா வந்து திட்டம் போட்டு வெடி வச்சிருக்காங்க நம்ம இந்திராணியோட குடும்பத்துக்கு. ஸோ இது புரியாம அந்த கொரியர் கொண்டு வர அந்த ஆள் என்ன பண்றான்னா நேரா நம்ம கபிலன் கிட்ட வரான். சார், இதை ஒருத்தங்க உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா அந்த பார்சலை வந்து வாங்கிக்கிறாங்க வர்மா. அப்பன்னு பார்த்து அந்த ஆள் சொல்றான், இங்க பாருங்க, இதை ஓப்பன் பண்ண அடுத்த நொடியே வெடிச்சிடும் அப்படின்னது. என்ன சொல்றீங்க? ஆமா, இதுக்குள்ள வெடி இருக்கு அப்படின்னதும் கபிலனுக்கு என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வர்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா ஒரு குண்டூசி சத்தம் கேட்டாலே நீ பயந்து போவ, இப்போ மிகப்பெரிய வெடியை கையில வச்சிட்டு இருக்க போல இருக்கே அப்படின்னதும் வர்மா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, இங்க பாரு, எல்லாம் ஒரு காரணமா தான். முதல்ல அந்த ஏடி மாதிரி ஒருத்தையும் இன்னொருத்தனும் இருக்கான்னு சொன்னல, அதான் உங்க வீட்டில் இருக்கிற அந்த ரெண்டு பேரும் போலீஸ்ன்னு சொன்னல, அதெல்லாம் செக் பண்றதுக்காகத்தான். நீ என்ன பண்றன்னா முதல்ல அவன்கிட்ட அதை கொடுக்க சொல்லு அப்படின்னதும் வர்மா இதெல்லாம் ரொம்ப மோசம், இங்க பாரு அதெல்லாம் மோசம் இல்லை, இதெல்லாம் சாதாரண விஷயம்தான். உன் குடும்பத்துக்கு நான் வைக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னா அந்த இந்திராணி கிட்ட இருக்கிற பென்ட்ரைவ் என் கைக்கு வந்தே ஆகணும். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியா, இன்னைக்குள்ள அந்த நீ பென்ட்ரைவ் என்கிட்ட எடுத்து கொடுக்குற, புரியுதா அப்படின்னு சொல்லி கத்திட்டு வர்மா வந்து போனை வச்சதும் உடனே கபிலன் அந்த பார்சல் கொண்டு வந்தவங்க கிட்ட இங்க பாருங்க இதோ இவன் தான் அப்படின்னு சொல்லி போன்ல இருக்கிற நம்ம சிவா போட்டோ காமிச்சு இவங்கிட்ட கொண்டு இந்த பாக்ஸை கொடுங்க அப்படின்னதும் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம ஐலி நம்ம அந்த கபிலன் கிட்ட வந்து கிஃப்டை கொடுத்தா அந்த ஆள் என்ன பண்றான்னா நேரா நம்ம சிவா கிட்ட போறான். சார் உங்களுக்கு தான் இந்த பார்சல் வந்திருக்கு, இது கிஃப்ட் பாக்ஸ் அப்படின்னதும் உடனே சிவாவும் அதை வந்து வாங்கிக்கிறாங்க. கரெக்டா ஓப்பன் பண்ணலான்னு எடுக்கிறாங்க. அப்போ இந்திராணியும் அயலையும் வராங்க. சிவா என்ன பாக்ஸ் அது? அது கிஃப்ட் பாக்ஸ் அண்ணி அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, சரி எங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இந்திராணி சொன்னதும் உடனே அயலி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. எங்க என்ன பண்றீங்க, ஓப்பன் பண்ண போறோம் அயலி. ஐயோ நல்லா பாருங்க, ஃபங்க்ஷன் நடக்கிற வீட்டுல உங்க பேரு அதுவும் இந்த அட்ரஸ் போட்டு வந்திருக்கு, எனக்கு என்னமோ தப்பா இருக்குங்க, அதுவும் எதுக்காக உங்க பேரை மட்டும் போட்டு வரணும், முதல்ல அதை எடுத்து வெளியில தூக்கி போடுங்க அப்படின்னதும் உடனே இந்திராணி அயலி சிவா மூணு பேரும் வெளியில வராங்க. அப்போ சிவா அந்த பெட்டியை கார்டன்ல தூக்கி போட்டதும் அந்த இடத்துலயே வெடிச்சிடுது. இதை பார்த்து இவங்க மூணு பேரும் அதிர்ச்சியாகி அந்த இடத்துலயே பயந்து போயிடுறாங்க. ஐயோ என்ன இது, இந்த பெட்டிக்குள்ள வெடியா இருந்திருக்கு, சிவா நீ மட்டும் ஓபன் பண்ணியிருக்க, இன்னைக்கு என்ன ஆகி இருக்கும், ஐயோ என்னால நினைச்சு பார்க்க கூட முடியல, இதெல்லாம் யார் பண்ண வேலையா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்திராணி அந்த இடத்துல ரொம்ப பதட்டப்படுற மாதிரி காமிச்சு இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க.